போகிறதுக்கு முன்னாடி இந்த சுச்சுவேஷன் நம்ம எடை போட்டு பார்த்த சிந்திச்சு பார்த்தேன். நம்ம ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளத்துக்கு உடனே சொல்யூஷன் என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அதுலேயே ரொம்ப சிந்திச்சு வேகமாக இது பண்ணால் சரியாயிடும் அது பண்ணால் சரியாயிடும் அங்கங்கெங்கெங்கே சுற்றி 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 பார்ப்போம். ப்ராப்ளத்தினே ஒழுங்காக பார்க்க மாட்டோம். ஆக்சுவலாக ப்ராப்ளத்துக்குள்ளேயே பிரச்சனைக்குள்ளேயே சமாதானம் இருக்கே. This is the law. ப்ராப்ளத்திலேயே solution இருக்கே. ஆனால் மெஜாரிட்டி என்ன பண்ணுறோம், எப்படியாவது சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ராப்ளத்தினே சரியாக கவனிக்க மாட்டோம். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப பணக்காரர்.